இனியவர்களே, நாம் நிற்கக்கூடிய இடம் கோட்டார் மறைமாவட்டம் புனித சவேரியார் பேராலயம். புனித சவேரியாரின் 450 ஆண்டுகளுக்கு முன்னால் பணி செய்த இடம். அவர் பெயரால் கொண்ட அழகான பேராலயம், புனித தேவசகாயத்தின் கல்லறை ஆகிய அமைந்துள்ள இந்த அருமையான இடத்தை பார்ப்போம் வாருங்கள்.
மாட்சிமை நிறைந்த மன்னவனே, உந்தன் மலரடி பாதம் பணிந்து நின்றோம்.
கோட்டார் புனித சவேரியார் பேராலயத்தின் உள்பீட தோற்றம் எவ்வளவு அழகுமிகு தோற்றம் பாருங்கள். அருமையான வேலைப்பாடுகளோடு இந்த பீடம் அமைந்திருக்கிறது. வருபவர்கள் இறைவனை தேடிட உதவி செய்யும் பீடம். வாருங்கள்.
எங்கள் மாசில்ல பாரத போதகரே. கலங்களின் விளக்கே.
நாம பார்க்கிற இந்த இடத்தில்தான் புனித தேவசகாயத்தின் உடலானது அடக்கம் செய்யப்பட்டு இருக்கிறது. இந்த தேவசகாயத்தினுடைய இந்த உடலானது கோட்டார் புனித சவேரியார் பேராலயத்தின் பீடத்தின் முன்னால் இருப்பது இன்னும் அழகு சேர்க்கிறது. ஜெபிக்கும் மக்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுச் செல்கிறார்கள்.
மன்னவனே, உந்தன் மலரடி பாதம் பணிந்து நின்றோம். மாபரன் இயேசுவின் வழி நடந்த எங்கள் மாசில்ல பாரத போதகரே.
நாம நிற்கிற இடம்தான் புனித பிரான்சிஸ் சவேரியார் பணி செய்த இடம்.
இந்த இடத்துல தான் அவர் தங்கியிருந்து திருப்பலி நிறைவேற்றி மக்களுக்கெல்லாம் கிறிஸ்துவை அறிவித்த ஒரு அருமையான இடம். அதில் தான் நீங்கள் அந்த அன்னை மரியாளின் சுரூபத்தை, அவர் திருப்பலி நிறைவேற்றிய பீடத்தை பார்த்து மகிழ்கிறீர்கள். 450 ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள இந்த திருப்பீடம் எவ்வளவு அழகாக இருக்கிறது பார்த்தீர்களா? வாருங்கள்.
உன்னில் பதிலை கண்டாய், ஒளியின் வழியில் சென்றாய். உன்னில் பதிலை கண்டாய், ஒளியின் வழியில் சென்றாய். ஏழ்மை கற்பு தாழ்ச்சிதனையை ஆடையாக அணிந்து நின்றாய். மாட்சிமை நிறைந்த மன்னவனே, உந்தன் மலரடி பாதம் பணிந்து நின்றோம். மாபரன் இயேசுவின் வழி நடந்த எங்கள் மாசில்ல பாரத போதகரே. ஸ்பெயின் நாட்டில் பிறந்து வந்த சேசு சபை குருவே, தேசமெல்லாம் சுற்றி வந்த தியாக திருவுருவே. ஸ்பெயின் நாட்டில் பிறந்து வந்த சேசு சபை குருவே, தேசமெல்லாம் சுற்றி வந்த தியாக திருவுருவே. வாழ வழி அருள்வாய், வாழ்வில் துணை வருவாய். வாழ வழி அருள்வாய், வாழ்வில் துணை வருவாய். உண்மை அன்பு எம்மில் வளர மரியின் மகனிடம் வேண்டிடுவாய்.